அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இன்றைக்கி சொல்ல போகிற மந்திரம் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மந்திரம், ரொம்ப ரொம்ப சக்தி மிக்க ஒரு மந்திரமும் கூட. இந்த மந்திரம் எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளுடைய எதிரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை அழிக்கிறதுக்கு பல மாந்திரிகர்கள்கிட்டையும் பல தீவிர செயல்களை செய்கிறது மூலயமா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிகிட்டு இருப்பான். நம்மளை அழிக்கணும், நம்மளோட செயலை முடக்கணும், நம்ம முன்னேறக்கூடாது, இந்த மாதிரிலாம் பல விதமான செயல்களில் ஈடுபட்டு இருப்பாங்க நம்மளோட எதிரிகள். அவங்க எவ்வளோ லட்சம் எவ்வளோ ஆயிரம் வேணாலும் செலவு பண்ணட்டும், ஒன்றும் நம்மளுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நம்ம சிம்பிளாக இந்த மந்திரத்தை சொல்கிறதன் மூலயமா எதிரியோட செயல்பாடை தவிடு பொடியாக ஆக்கிடலாம். இது அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இதோட உரு கூட ரொம்ப ரொம்ப கம்மி தான். வெறும் 108 உரு போட்டிங்கனாலே போதும், இந்த மந்திரம் வந்து சித்தி ஆகிடும். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதுக்கு படையல் படைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக பூஜை அறையில் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை விபூதியை கையில் வச்சுக்கிட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு தட்டில் விபூதியை பரப்பிட்டு உங்களுக்கு முன்னாடி அந்த விபூதியை வச்சுக்கிட்டு கையில் சிறிதளவு விபூதியை எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிக்க ஆரம்பிக்கலாம். 108 உரு மட்டும்தான். இந்த மந்திரத்தோட நன்மைகள் என்னென்னன்றதை முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல எதிரி வந்து உங்களை அழிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டாலே போதும், இந்த மந்திரத்தை சொல்கிறதன் மூலயமா எதிரியோட எண்ணம் அவனுக்கே செயல்படும், அவனுக்கே தெரியாது. அவன் வந்து அவங்க வந்து நம்மளை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை உரு போட்டிருப்பாங்க, ஒரு மாந்திரிகவாதிகிட்ட காசை கொடுத்து சில தீய செயல்களை செய்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. எல்லாமே பண்ணால் கூட அதோட தாக்கம் நமக்கு வராமல் யார் அதை பண்ணாங்களோ அவங்களோட வாழ்க்கையிலேயே அது பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். அது அவங்களுக்கே தெரியாது, நாளடைவில் தான் அவங்களுக்கே தெரியும். நம்மளை எந்த ஒரு விஷயத்துக்காக அழிக்கணும்னு நினச்சாங்களோ அதே விஷயம் அவங்களோட வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரம் நம்மளை காப்பாற்றுறது மட்டும் கிடையாது, எந்த ஒரு செயலுமே திருப்பி அனுப்பிச்சிடும். அந்த அளவுக்கு மிக ஒரு கட்டு வாய்ந்த ஒரு மந்திரம் இது. வந்து ஈஸ்வரனோட மந்திரம் கூட அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மந்திரம் நம்மளை காக்க முடியல அப்படின்னா இந்த மந்திரத்தில் கடைசியில் ஒரு வரி ஒன்று வரும், நம்ம காக்க முடியலன்னா அது ஈஸ்வரனோட கட்டு, நீ காத்தே ஆகணுன்ற மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுற மாதிரியான ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நான் இந்த பதிவில் சொல்கிறேன், முடிஞ்சதுன்னா எழுதி வச்சுக்கோங்க. முடிஞ்சதுன்னா கட்டாயமாக இந்த வீடியோவோட கடைசியில் இதை வந்து எழுத்து வடிவமாகவும் நான் போடுறேன். முதல்ல மந்திரம் என்னன்றதை சொல்லிடுறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. ஓம் உள்ளங்கால் ரெண்டும் பூமாதேவி காவல், கணுக்கால் ரெண்டும் கணபதி காவல், முழங்கால் ரெண்டும் முக்கோணர் காவல், துடை ரெண்டும் துர்க்கை காவல், அரை ஆதிசிவன் காவல், வயிறு வைரவன் காவல், மார்பு மார்கண்டன் காவல், கழுத்து கந்தர் காவல், உதடு உத்தமாதேவி காவல், பல்லு பரசுராமன் காவல், நாவு நாராயணன் காவல், கண்ணு ரெண்டுக்கும் காளிங்கராயன் காவல், நெத்திக்கு நீலவர்ணன் காவல், தலைக்கு தம்பிரான் காவல், உடம்பு சுற்றிலும் சங்கு சக்கரம் காவல், என்னை கார்க்காவிட்டால் என் கட்டல்ல இது ஈஸ்வரன் கட்டு, என்னை கார்க்க நமசிவாய.
இதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 108 உரு சொல்லணும், அதிகாலையில் சொல்லணும், பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் இது. 108 உரு சொன்னீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களோட உடலை சுற்றி ஒரு கட்டாக அமைஞ்சிரும். உங்களை தாக்க வர எந்த ஒரு தீய செயலுமே உங்கள் கிட்ட கூட நெருங்காது. அப்படியே நெருங்க முயற்சி பண்ணாலும் அது யார் அனுப்புனாங்களோ அவங்களுக்கே போய் அது தீவினையாக முடிஞ்சிடும். மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். சில மந்திரங்களை வந்து வெளியிட மாட்டாங்க. பல பேர் வந்து இந்த மந்திரங்களை அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவங்களுடைய நண்பர்களுக்கும் அவங்களுடைய சுய தேவைக்கும் பயன்படுத்திக்கிட்டு வெளியில் அந்த மந்திரத்தை கொடுக்கும்போது ஒரு சில அச்சரங்களையும் எழுத்துக்களையும் மாற்றி கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி சக்தி வாய்ந்த மந்திரங்கள் கிடச்சிது அப்படின்னா மற்றவங்க எப்படி வேணாலும் அதை பயன்படுத்தலாம். ஒரு எதிரியை அழிக்கிறதுக்கு கூட இந்த மந்திரத்தை நம்மளை காப்பாற்றிக்கிட்டு அவனை அழிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளால் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலலாம் கொடுத்து நம்மளை காப்பாற்றிக்க முடியாது. கோயில்களுக்கு போனாலும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், தற்காலிகமாக நம்ம காப்பாற்றிக்கப்படலாம். அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு பிரச்சனை நம்மக்கிட்ட தேடி வரும், திருப்பியும் நம்ம யாரையாவது தேடி போக வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போதெல்லாம் உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனைன்னு உங்களுக்கு தோணுதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் வைபாக உங்களுக்கு ஃபீல் ஆகுதோ, அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த மந்திரம் உங்களை காக்கும். மந்திரத்தை எளிதில் எடை போடாதீங்க. அத்தனை அச்சரங்களுமே அத்தனை சொற்களுமே ஒரு விதமான வைப்ரேஷனை கிரியேட் பண்ணக்கூடியது தான் மந்திரம். பல சித்தர்களும் ஞானிகளும் அவங்களுடைய ஞான திருஷ்டியாலையும் அவங்களுடைய தியான சக்திகளாலையும் இந்த மாதிரி மந்திரங்களை உருவாக்கியிருக்காங்க. பல மந்திரங்கள் இன்னும் வெளியே வராமே தான் இருக்குது. நான் கொடுக்குற மந்திரங்கள் கூட என்கிட்ட இருக்க கொஞ்சம் மந்திரங்கள் தான் இது எல்லாமே. அதையே பார்த்து பார்த்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் வெளியில் சொல்லணும் அப்படின்னா நல்லவர்கள் யார் தீயவர்கள் யாருன்னு அறிஞ்சு கொடுங்க. இந்த மந்திரம் பதிவில் நான் கொடுத்துருந்தா கூட போய் சேர வேண்டியவங்க கிட்ட மட்டும்தான் போகும், எல்லார்கிட்டையும் அது போகாது. ஆகவே நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களோட குடும்பத்திற்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய குடும்ப நண்பர்கள் இல்லை குடும்ப உறுப்பினர்கள் யாரெல்லாம் பிரச்சனையில் இருக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே இந்த மந்திரத்தை கொடுத்து அவங்கள பாதுகாத்துக்க சொல்லுங்கள். நமக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. அந்த ஈஸ்வரனோட அருளும் ஈஸ்வரனுடைய பாதுகாப்பும் அரணும் இருந்தாலே போதும், இந்த உலகத்தில் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம். மந்திரங்களும் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒன்று. ஆகவே நல்ல விதத்தில் பயன்படுத்துங்க. நன்றி அன்பர்களே.